திருநெல்வேலியில பிறந்த ராப்பி சேதுப்பிள்ளை அவர்கள் தமிழில் சாகித்ய அகாடமி விருது பெற்ற முதல் நூலை எழுதியவர் ராப்பி சேதுப்பிள்ளை தான். தமிழ் இன்பம்ன்ற நூல் தமிழுக்கு கிடைத்த முதல் சாகித்ய அகாடமி விருது உங்க ஊரு திருநெல்வேலியில் பிறந்த ராப்பி சேதுப்பிள்ளை எழுதிய தமிழ் இன்பத்துக்கு தான் கிடைச்சது. அற்புதமான நூல் அது. தமிழகம் ஊரும் பேரும்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். இன்னைக்கு டிஎன்பிஎஸ்சி தேர்வுகள்ல அதிகமா கேட்கப்படுகிற கேள்வி எதுனா ராப்பி சேதுப்பிள்ளை எழுதிய புத்தகங்கள் எவை? தமிழகம் ஊரும் பேரும் அவர் எழுதிய ரொம்ப அழகான புக்கு. ஒவ்வொரு ஊருக்கும் ஏன் பேர் வந்துச்சு? பட்டினம், நாகப்பட்டினம்னு சொல்றமே, எத்தனை பட்டினம் இருக்கு தமிழ்நாட்டுல, என்ன காரணம்? பாக்கம், கல்பாக்கம்னு சொல்றமே, எத்தனை பாக்கம்ன்ற பேர்ல ஊர் இருக்கு? துறை, மயிலாடுதுறைன்னு சொல்றமே, துறைன்ற பேர்ல எத்தனை ஊர் இருக்கு?